இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது விசாக நட்சத்திரம் 4, அனுஷம், கேட்டை முழு இந்த இரண்டு நட்சத்திரங்களும் முழு நட்சத்திரமாகவும் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு ஜென்மத்தையும் 11ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. குழந்தை வழியில் கவனங்கள் தேவை. படிப்புகளில் கவனம் சிதறும் குழந்தைகளுக்கு. அதே போன்று தான் செய்யக்கூடிய தொழில்கள் வேலையில் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அதில் உணவு சார்ந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி இரும்பு, ரயில்வே சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. அதே போன்று இரும்பு, சிமெண்ட்டு, கம்பி போன்ற பர்னிச்சர், இரும்பு பர்னிச்சர் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு குருவின் பார்வையினால் முதலில் இருந்ததை விட இந்த காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகளும் நல்ல செயல்பாடுகளும் அதிகமாக கிடைக்கும். படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவே இந்த காலகட்டங்கள் சிறப்பானதாகவே கருதப்படுகிறது.